வணக்கம். சித்தர்கள்ல முதன்மையானவர் யாருன்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் அகத்திய மாமுனிவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அவர் சொன்ன ஒரு பழங்கால ரகசியம், அதுவும் ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சியை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பொருள் தான். வாங்க, அந்த இரட்டை ருத்ராட்ச ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, ரெண்டே ரெண்டு ருத்ராட்ச மணி. இத வச்சு அறிவையும் எல்லா விதமான பாதுகாப்பையும் அடைய முடியுமா? இது வெறும் நம்பிக்கையா, இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையாவே ஏதாவது இருக்கா? வாங்க, அகத்தியர் என்ன சொல்றாருன்னு அவரோட வார்த்தைகள்லயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல ஒரு விஷயம், இந்த போதனை எங்கிருந்து வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது யாரோ சொன்ன கதை இல்ல, எங்கிருந்தோ படிச்சதும் இல்ல. இது சித்தர்களோட தலைவரான அகத்திய மகரிஷியோட நேரடி வாக்கு. இங்க பாருங்க, இந்த ஓலைச்சுவடியில இருக்கிறது தான் அதுக்கு ஆதாரம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்குன்னு ஆரம்பிக்கிற இந்த வரிகளே போதும் இது எவ்ளோ உண்மையானதுன்னு தெரிஞ்சுக்க. சரி, இப்போ அந்த ரகசியம் என்னன்னு பார்க்கலாமா? இந்த போதனையோட முக்கியமான விஷயமே இந்த இரட்டை பயன்பாட்டு முறைதான். அதாவது ரெண்டு ருத்ராட்சம், ரெண்டு விதமான பயன்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு நம்ம கூட இருக்க, இன்னொன்னு நமக்குள்ள போக. ஆமாங்க, இந்த முழு ரகசியத்தோட சாவியே இந்த ரெண்டுன்ற நம்பர் தான். நமக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு ருத்ராட்சம் தான். ஆனா அதை எப்படி கரெக்டா பயன்படுத்தணுங்கிறதுல தான் எல்லா சூட்சுமமும் அடங்கியிருக்கு. சரி, இந்த இரட்டை பயன்பாடுனா என்ன? முதல் விஷயம், ஒரு ருத்ராட்சத்தை நீங்க கழுத்துல போட்டுக்கணும். இது உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வட்டத்தை உருவாக்கி உங்க ஆன்மீக தொடர்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்து ரெண்டாவது ருத்ராட்சம், அதை ஒரு ஸ்பெஷல் விஷயத்துக்காக தண்ணியில போடணும். பாத்தீங்களா, ஒன்னு வெளியிருந்து பாதுகாக்க, இன்னொன்னு உள்ள இருந்து அறிவை தர.
ஓகே, இப்போ அந்த ரெண்டாவது ருத்ராட்சத்தோட வேலை என்ன? தண்ணியில போட்டு என்ன பண்ணணும்? அந்த சடங்கை எப்படி செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்போம் வாங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல அந்த ரெண்டாவது ருத்ராட்சத்தை ஒரு டம்ளர் தண்ணியில போடுங்க. ரெண்டாவது, ராத்திரி முழுக்க அதை அப்படியே ஊற விட்டுடுங்க. கடைசியா அடுத்த நாள் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியை குடிச்சிடணும். அவ்வளவுதான் விஷயம்.
சரி, இந்த சிம்பிளான பயிற்சியை செய்யறதால நமக்கு என்ன கிடைக்கும்? அகத்தியர் ரெண்டு பெரிய வாக்குறுதிகளை கொடுக்கறாரு. ஒன்னு எல்லையில்லாத ஞானம், இன்னொன்னு யாராலையும் அசைக்க முடியாத பாதுகாப்பு.
இந்த பயிற்சியால அந்த தண்ணி வெறும் தண்ணியா இருக்கிறதில்ல. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, அது ஈசனுக்கு அபிஷேகம் செஞ்ச தீர்த்தமா மாறிடுதாம். யோசிச்சு பாருங்க, சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்ச புனிதமான தீர்த்தத்துக்கு என்ன சக்தி இருக்குமோ அத்தனை தெய்வீக சக்தியும் அந்த தண்ணிக்கு வந்துடுதுன்னு அர்த்தம். இதோ அகத்தியரோட முதல் பெரிய வாக்குறுதி. இந்த புனித தண்ணியை குடிக்கிறதால அனைத்து விஷயங்களும் தெரிய வரும்னு சொல்றாரு. இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப ஆழமான வாக்குறுதி. அதாவது பிரபஞ்சத்தோட ரகசியங்கள் மட்டும் இல்ல, நம்மளோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாத்த பத்தியும் ஒரு தெளிவான ஞானம் கிடைக்கும்னு அர்த்தம்.
ரெண்டாவது வாக்குறுதி பாதுகாப்பு. இந்த தண்ணியை குடிக்கிறவங்கள யாரும் அண்ட முடியாதாம். அப்படின்னா என்ன? எந்த கெட்ட எண்ணமோ தீய சக்தியோ அவங்க பக்கத்துல கூட நெருங்க முடியாது. இது ஒரு ஆன்மீக கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும்.
கடைசியா அகத்தியர் இந்த பயிற்சியோட முக்கியத்துவத்தை ஏதோ சாதாரண அட்வைஸ் மாதிரி சொல்லல. இது நீங்க வேணும்னா செய்யலாம், வேணான்னா விட்டுறலாம்னு சொல்ற விஷயம் இல்ல. இது ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா செஞ்சே ஆக வேண்டிய ஒரு கட்டளைன்னு சொல்றாரு.
அகத்தியரோட இந்த கடைசி வார்த்தைகளை நல்லா கவனிங்க. இத சிரமப்பட்டாகிலும் செய்ய வேண்டும். இதுல எவ்ளோ அழுத்தம் இருக்கு பாத்தீங்களா? நம்ம வாழ்க்கையில எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்ளோ தடைகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு சிம்பிளான பயிற்சியை மட்டும் விட்டுடவே கூடாதுங்கிறது தான் அகத்தியரோட உறுதியான கட்டளை.
ஒரு சிம்பிளான சடங்கு, ஆனா அதுக்குள்ள பிரபஞ்ச ரகசியங்களையே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய வாக்குறுதி. ஒரு பழங்கால நம்பிக்கையையும் நம்மளோட அன்றாட பயிற்சியும் ஒன்னா சேர்க்கும்போது அதுக்குள்ள இருந்து எப்படி இவ்வளவு பெரிய சக்தி வருது? இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளேயே கேட்டு பதில தேட வேண்டிய ஒரு கேள்வி.